சினிமால இது மாதிரி ஸ்டோரி நிறைய வந்திருக்கு, நீங்களும் பார்த்துருக்கீங்க. ஆனால் இது வரைக்கும் இதை எதுக்குமே தீர்வு கொடுக்கல. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் சரி நிறைய விஷயம் நடக்குது, எதுக்குமே தீர்வு கொடுக்கல. ஆனால் இந்த படத்துல தீர்வு கொடுத்துருக்கேன், கரெக்டாக இருக்குமா?
இது தீர்வு கொடுத்துருக்கோமா?
கொடுத்துருக்கீங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து ரிவீல் பண்ண விரும்பல, அவங்களே முன்னாடி வந்து நின்னாதான் அதுக்கு வந்து தீர்ப்பு வரும்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை, அது வந்து எனக்கு நான் நான் எப்படி பார்க்குறேன்னு சொல்றேன். அது வந்து அப்படிதான்னு சொல்லலை, இப்படி பண்ண இப்படி இப்படி இருக்கே, இப்படி பண்ண வேண்டியதா இருக்கேன்னு அவன் அந்த கனகவேல் வந்து அங்க ஃபீல் பண்றான். அப்படி ஒரு விஷயமா இதை பார்க்குறோம். இந்த இந்த கதைக்கு ஒவ்வொரு நிஜ நிகழ்வுகள் எப்படி வேணா நடக்கும் இல்லையா, அந்தந்த நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வை பொறுத்து அது சொல்ல முடியும். இந்த கதையில அந்த பொண்ணுக்காகவும் இந்த சுத்தி இருந்த இடங்கள் இப்படி நடந்துருச்சேன்னு கனகவேல் வந்து ஆதங்கப்படுறாங்கிற அந்த கேரக்டரா இதை பார்க்கும்பொழுது அது சரியா இருக்கு. அதான் கதைக்கு தீர்வு, கதையில தீர்வு இருக்கு. சமுதாயத்துல நடக்கிற இந்த விஷயத்துக்கு தீர்வு இருக்கணும்னா அது நம்ம ஒவ்வொருத்தர் கையிலயும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ரெண்டாவது, கட்டுக்கதைகள் நிறைய பரவ ஆரம்பிக்குது இல்ல. இப்போ ஒரு தடவை ஒரு விஷயம் நடக்குதுன்னா உண்மையை விட பொய் வேகமா பரவும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நிறைய பரவ ஆரம்பிக்குது. அது அவங்கள எவ்வளவு பாதிக்குதுன்னு இருக்கு. நம்ம அதெல்லாம் தான் நம்ம முக்கியமா அதை எடுத்துட்டு வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இதுல தீர்வுன்னு பார்த்தா மனநிலையை வச்சுதான் நம்ம பேசியிருக்கோம், எப்படி இருக்கணுங்கிறத.
இது சம் நம்ம மொத்த சமுதாயத்தின் மனநிலை தான் இதோட தீர்வுங்கிறது தான் இந்த படத்தோட.
Heroine madam, heroine madam, உங்களுக்கு வந்து அந்த கேரக்டரு
Director sir, court scene ஒன்று வச்சிருக்கீங்க
ஒரே நிமிஷம், ரெண்டு
உங்களை விட அந்த பக்கத்து வீட்டு பெண் கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ட் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் அந்த நிச்சயதார்த்த புடவையில் வர்றப்போ அவ்வளோ பிரமாதமாக இருந்தீங்க. ஒரு வெயிட்டான ரோல் இன்னும் இருக்குது உங்களுக்குன்னு நினைச்சோம். ஆனால் ஹீரோ உங்களோட அந்த ஒரு ரொமான்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அந்த ஃபீலிங் உங்களுக்கு இருக்கா?
When I select a script, it's about the story, and uh, it's always a team effort. So I'm very happy that I could be a part of a story that handles a delicate um, issue like this so beautifully.
Director, Court சீன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு போட்டோ பேக்ல இருக்கும். எப்பவுமே கோர்ட்ல வந்து அம்பேத்கர் தான் காமிப்பாங்க. ஆனா நேரு காமிச்சிருக்கீங்க. என்ன காரணம்? இன்னைக்கு மா- ஆட்சி மாற்றம் ஏற்படணுன்றதுனாலயா?
அது வந்து எதுக்காகனா, கடைசி அந்த பொண்ணு வரும்போது தலைக்கு பின்னாடி அம்பேத்கர் இருக்கும் பாருங்களா. பர்டிகுலராக அந்த ஷார்ட் டிசைன் பண்ணும்போது அந்த பொண்ணு வரும்போது தான் அம்பேத்கரை காட்டணும்னு பிளான் பண்ணேன்.
இல்ல, நேரு வச்சதுக்கான காரணம்?
அது ஆர்ட் ப்ராப்பர் இருக்கிறவனை பிடிச்சிங்கன்னா ஏன்னு சொல்லிடுவான்.
நேரு வந்து செட்ல இருக்கு. கரெக்டா அந்த பொண்ணு தலைக்கு பின்னாடி அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும் பாருங்க, ஹெட்ரூம் அந்த பொண்ணு தலைக்கு மேல. ஸோ அதுக்காக அந்த ஷாட்டுக்காக அம்பேத்கரை தூக்கி அங்கே மாட்டி வச்சு.
ஏன்னா அவரு தானே நம்ம சட்டத்தை இது பண்ணாலும் அதுக்கேற்ற மாதிரி அப்படிதான் ரெஃபர். இது இது பயங்கர குறி அதெல்லாம் கிடையாது. இது ஒரு ஒரு கோர்ட் ரூம்ல என்ன இருக்குமோ அப்படிதான் நீங்க இதை எடுத்துக்கணும்.
சார். அதே மாதிரி அந்த சீனியர் அட்வொகேட் வந்து அவர் தான் வந்து வாதாடுறாரு. ஸோ அவர் வந்து அந்த இடத்துல பெருசாக வாதாடாம ஒரு ஹீரோவாக வந்து நீங்கள் தான் வந்து அந்த இடத்துல பேசப்படுறீங்க.
இல்ல, அவரு லாவை வாதாடிடுறாரு. இவன் வந்து லால
இல்லையா, சில கேள்வியெல்லாம் கேட்கும் போதெல்லாம் அவர் வந்து அந்த எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்செட்டாகவே போயிடுறாரு. ஸோ நீங்கள் தான் வந்து ஒரு ஹீரோவோட அந்த விஷயத்த சொல்லணுமா, ஒரு அட்வொகேட்டாக வந்து கோர்ட்டில் போய் அவமானப்படுறாரு.
இல்ல அவரு வந்து அவரு சட்டத்துக்கு உட்பட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. இவன் சட்ட அதுக்கு தான் இவனுக்கு தண்டனை. அப்படி வந்து இவன் வந்து இது ஐயோ நம்ம இது கதையை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது நம்ம இன்னொரு நாலஞ்சு நாள் விட்டுட்டு நம்ம ஸோ அந்த ஒரு விஷயம்.
ஆ பேசுவோம்.
ஆமா, அதே மாதிரி இந்த படத்துடைய அந்த கடைசி இதுதான் இந்த படத்துடைய இதுவே. ஸோ அது அது பெரு பொதுவா படம் பார்க்குறவங்களுக்கு அது பார்க்கறப்ப நல்லா இருக்கணும்னா நம்ம அதை கட் பண்ணிக்கிட்டோம்னா நல்லா இருக்கும்.
ஆதி சார் வந்து நமக்கே பெரிய ஆர்டிஸ்ட், இந்த படத்துலையும் பெரிய கேரக்டரை காமிச்சிருக்கீங்க. அவரை பட்டு பட்டுன்னு அரைகிறீங்க, நமக்கே சுரீர்.